எல்லோருக்கும் வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? உங்களை மீண்டும் சந்திப்பதில் பெரும் மகிழ்ச்சி. நாம வள்ளுவனை தொடர்ந்து பார்த்துட்டு இருக்கோம். அவர் எழுதின குறளை தினம் தினம் ஒவ்வொரு குறளாக என்னுடைய குரல் வழியாக உங்களை சந்திச்சிட்டு இருக்கேன். நாம இன்னைக்கு பார்க்கக்கூடிய திருக்குறள் ஆக சிறப்புங்க. என்னங்க அப்படி சொல்றாரு? வாங்க பார்க்கலாம். சொல்றாரு பாருங்க, நிறைமொழி மாந்தர் பெருமை நிலத்து மறைமொழி காட்டி விடும். ஆஹா, அற்புதங்க. எப்படிங்க இவரால் மட்டும் இப்படிலாம் சொல்ல முடியுது? சொல்றாரு பாருங்க, ஒருவருடைய சான்றோர் அப்படின்னு நம்ம யாருங்க சொல்லுவோம்? அறிவில் சிறந்தவர்களை சான்றோர் என்று சொல்லுவோம். அந்த அறிவில் சிறந்த சான்றோர்களை அவர்கள் இந்த உலகத்திற்கு விட்டு விட்டு சென்ற அற நூல்களே அவர்களுக்கு சாட்சி அப்படின்றார். உதாரணமாக திருவள்ளுவர் இந்த சான்று. இவர் நமக்காக எழுதி அற வழியில் விட்டு வைத்த இந்த அற இலக்கியம் நமக்கு ஒரு பெரும் சான்றாக அமைகிறது. யாரெல்லாம் சான்றோர்கள் என்று நாம் கருதுகிறோமோ எண்ணுகிறோமோ அவர்கள் வழி சென்று அவர்கள் விட்டு சென்ற அற நூல்களை, அந்த நூல்களை யாரெல்லாம் எழுதி வைத்திருக்கிறார்களோ அவர்களை நாம் சான்றோர் என்று சொல்கிறோம். அதை தான் திருவள்ளுவர் ஆக சிறப்பா ஏழே சீரில் சொல்லிட்டு போயிட்டார். நிறைமொழி மாந்தர் பெருமை இந்நிலத்து மறைமொழி காட்டி விடும். ஆக நம்ம குழந்தைகளுக்கு சொல்லிக் கொடுங்க, நீங்கள் அற வழியில் வாழ்வதும் அற நூல்களை வாசிப்பதும் அற நூல்களை இந்த உலகிற்கு மண்ணில் படைப்பதும் இதுதான் மிகச் சிறப்பு. நான் அடிக்கடி சொல்றதுதான், எத்தனை மனிதர்கள் ஒன்று சேர்ந்தாலும் இன்னொரு மனிதரை அப்படியே படைக்க முடியாது. குழந்தையிலேருந்து வருவான், அது வேற விஷயங்க. ஆனால் பல 10 புத்தகங்களை நீங்கள் படித்தோம் அப்படின்னா ஒரு புதிய புத்தகத்தை நீங்கள் என்ன பண்ணலாம், படைக்கலாம். ஆக வாசிப்பு பழக்கத்தை அதிகப்படுத்திக் கொள்ளுங்கள். உங்கள் குழந்தைகளுக்கு வாசிப்பு பழக்கம் என்றால் என்ன என்று சொல்லிக் கொடுங்கள். நம்ம சொல்லிக் கொடுப்பதின் மூலமாக நம்முடைய குழந்தைகள் அதை வாசிப்பை மேன்மைப்படுத்த வேண்டும். தொடர்ந்து அவர்கள் வாசித்தால் இந்த சமூகம் நல்ல ஒரு மாற்றத்தை காணும் என்று சொல்லி அரிய ஒரு வாய்ப்பிற்கு நன்றி கூறி, இறைவனுக்கு நன்றி கூறி இந்த காணொலியிலிருந்து உங்களிடமிருந்து விடைபெறுவர் உங்கள் முனைவர் ப. MOHIDEEN BASHA. நன்றி.